அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோனா, பாப்பாவுக்கு வந்துட்டு ஆதார் கார்டு எடுக்க வேண்டியதுக்காக போக வேண்டியது இருக்குது. நம்ம அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு ஆதார் கார்டு இல்லை, அதனால் அவங்களுக்கு ஆதார் கார்டு எடுத்துகிட்டு அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு அப்டேட் பண்ணணும். ஏன்னா சின்ன பிள்ளையில எடுத்தது, இப்போ வந்துட்டு அப்டேட் பண்ணணும்ல, அந்த வேலையை இன்றைக்கி முடிச்சிடலாம். ஸ்கூல் முடிச்சதோட இந்த வேலையை ஃபஸ்ட்டு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் நான், அஃப்ரா குட்டி, அஃப்ரீன் அம்மா ரெடி ஆகிருக்கோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு காலியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா, சரி அங்கேயும் போய் பார்த்துட்டு வருவோம். இன்ஷால்லா வந்துட்டு அந்த வீடு நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அல்லா கிட்ட துவா பண்ணிக்கிறலாம். இன்றைக்கி அந்த video தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, செல்வ மகள் சேமிப்பு திட்டம் சொல்லி ஒன்று சொல்லியிருந்தேன்ல, நான் சேவிங்ஸில் வந்துட்டு பாப்பாவுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் போட்டு வைப்பேன். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ அஃப்ரா குட்டிக்கு ஆதார் கார்டு எடுக்கிறேன் நான். நம்ம வந்துட்டு கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கிறனால நம்ம பாப்பா வந்துட்டு ஃப்யூச்சரில் ஸ்கூலெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா காலேஜ் சேர்க்கும் போது சட்டுன்னு அமௌண்ட் ரெடி பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா ஃப்யூச்சரில் இன்ஷால்லா கல்யாணம் பண்ணுறப்ப நமக்கு வந்துட்டு காசு தேவைப்படும். அப்போ வந்து ஏதாவது ஒரு இனிஷியல் அமௌண்ட் நம்மக்கிட்ட இருக்கும்ல, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணிட்டு இருந்தோம்னா அப்போன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஏதாவது ஒரு அமௌண்ட் இருக்கும். அது வந்துட்டு பாப்பாவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன சொல்கிறது, அது வந்துட்டு அவளுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்ல. அதுக்காக தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி சேவ் பண்ணி வைக்கிறேன். யார் யார் எப்போ யார் கூட இருப்போம்னு யாராலையும் ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல. நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேவ் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் நான் காசு போட்டு வச்சுருக்கேன். அது பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குது. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அது போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குது, பேங்க்லேயும் இருக்குது. நீங்கள் போய் கேட்டிங்கனாலே அவங்களே டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிடுவாங்க. உங்ககிட்ட பெண் குழந்தைங்க இருந்துச்சுன்னா அவங்களே டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிடுவாங்க. ஆம்பளை குழந்தைங்களுக்குமே இருக்குது அந்த மாதிரி செல்வ மகன் சேமிப்பு திட்டம்னு சொல்லி இருக்குது. நீங்கள் போய் பேங்க், போஸ்ட் ஆஃபீஸு இல்லைன்னா பேங்க்கு, கவர்மெண்ட் பேங்க் இருக்கும்ல, அங்கே போய் கேட்டாலே சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பாப்பாவுக்கு வந்துட்டு ஃப்யூச்சரில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லிட்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டும் பாப்பாவோட ஆதார் கார்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. கார்டியனாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லைன்னா உங்கள் ஹஸ்பண்ட் யாராவது ஒருத்தர் இருக்கணும். அவ்வளோதான். உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்க. அவ்வளோதான். நீங்கள் பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸ் அதில் ஏதாவது ஒன்றுத்துல போய் கேட்டிங்கனாலே அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க சிஸ்டர். அவங்களுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு. இன்னொரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு நேற்று பாப்பா பேசும்போது கொஞ்சம் கொஞ்சம் சவுண்ட் எஃபெக்ட்லாம் போட்டிருந்தேன்ல, அது எப்படி சிஸ்டர் எடிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா காப்பிரைட் இல்லாத சவுண்டாக வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறணும். நீங்கள் வந்துட்டு யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் காப்பிரைட் இல்லாத சவுண்ட்ஸை வந்துட்டு எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா சில குட்டி குட்டி சவுண்ட்ஸ் கூட காப்பிரைட்ஸ் எல்லாம் இருக்குது. காமெடி டைலாக் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதுக்கு கூட காப்பிரைட் இருக்குது. நம்ம புதுசாக என்ன சொல்கிறது, நியூவாக இருக்கிற யூடியூபர்ஸ்ன்றனால நமக்கு அவ்வளோவா தெரியாதுல்ல. அதனால் காப்பிரைட் இல்லாததாக நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எடிட் பண்ணும்போது நம்ம வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணுவோம்ல, நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்காக ரெக்கார்ட் பண்ணுவோம்ல, அதுலேயே ஆட் சவுண்ட் இருக்கும்ல, அங்கே போயிட்டு மியூசிக்கை டச் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுன்ற சவுண்டை நீங்கள் எடிட் பண்ணி வச்சுக்கிறலாம். அப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் வச்சுக்கிருவேன். நான் ரொம்ப பார்த்தீங்கன்னா இந்த சவுண்ட்ஸ் எல்லாம் வைக்க மாட்டேன். அன்றைக்கி பாப்பாவுக்கு வந்துட்டு பாப்பா பேசும்போது கொஞ்சம் க்யூட்டாக இருந்துச்சுல, அதனால தான் வச்சுருந்தேன். அவ்வளோதான். எப்பயும் போல தான். நம்ம video பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பிடிக்கலன்னா பார்க்காதீங்க, அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா ஒரு வேலையாக செஞ்சிட்ருக்கேன். இதை வந்துட்டு நான் என்ன சொல்லணும்னு தோணுது ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா. அவ்வளோதான். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படி நான் திருப்பி சொல்கிறேன்னா, சம்டைம்ஸ் பேட் கமெண்ட் வரதான் செய்யும். திருப்பி திருப்பி ஒரே பர்சன் கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்கல்ல, அவங்கள எனக்கு பிளாக் பண்ணவும் தெரியலை, எதுவும் தெரியலை. அவங்களுக்கு என் வாய்ஸ் கேட்கவே வந்துட்டு இரிட்டேட்டிங்காக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். முகமது யாசின்னு சொல்லிட்டு அவங்க பேர், ஐடி நேமு. அவங்களுக்கு தான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா பார்க்காதீங்க. தம்பியோ அண்ணாவோ யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா பார்க்காதீங்க. அப்படியே என்ன சொல்கிறது, டிலீட் பண்ணிட்டு போயிட்டு இருங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோவாக பாருங்கள். அவ்வளோதான், வேறு எதுவும் நான் சொல்கிறதுக்கு கிடையாது. மார்க்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஹர்ட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுறதும் தப்பு தான், ஒருத்தரை வருத்தப்படுற மாதிரி நம்ம பேசுகிறதும் தப்பு தான். அவ்வளோதான், வேறு எதுவும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க தேவையில்லை. அவ்வளோதான். நம்ம ஹாப்பியாக இப்போ வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு ஆதார் கார்டு எடுக்க போகலாம். பாப்பாவோட ஃபஸ்ட்டு சேவிங்ஸை ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நெக்ஸ்ட்டு நம்ம மசாலா பார்த்தீங்கன்னா இப்போயே நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்ஷால்லா பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸில் நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா எல்லா திங்ஸும் வாங்கணும். நான் வந்து சடனாக தான் இந்த மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சேன்னா அதுக்கே இவ்வளோ சப்போர்ட் இருக்குது எனக்கு. நான் அதோட ரேட்டு எல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணணும்ல, நம்ம அரைச்சா தான் தெரியும் அதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வரும், அதுக்கு வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நான் சொல்லணும்ல. நான் செய்கிற வேலையை நான் ப்ராப்பராக செய்யணும்ல. அதுக்காக ஒரு 10 டேஸ் மட்டும் டைம் எடுத்துக்கிறேன். இன்ஷால்லா வந்துட்டு கறி மசாலா, குளியல் பவுட்ரு, சத்து மாவு பவுட்ரு எல்லாருமே நிறைய பேர் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் இன்ஷால்லா வந்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. 1/4 கிலோ எவ்வளோ ப்ரைஸுன்னு சொல்லிட்டு அதோட ப்ரைஸ் ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு இஷ்டமாக இருந்துச்சுன்னா வாங்குங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிவிட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா 100 கிராமாக வாங்கி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஷ்டம் இருக்கும்ல. நிறையா வாங்கிட்டு அது வேஸ்ட் ஆகிடக்கூடாது, உங்களுக்கும் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல, அதனால சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 100 கிராம் பேக்கெட்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் இன்ஷால்லா. அதோட ப்ரைஸும் நான் வந்துட்டு சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுறேன். கறி மசாலானா இந்த ப்ரைஸு, கரம் மசாலானா இந்த ப்ரைஸு, அந்த மாதிரி நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். யாரும் கோச்சிக்காதீங்க. ப்ராப்பராக வந்துட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு அதோட என்ன சொல்கிறது, அது திங்ஸ் எல்லாம் நிறைய வாங்க வேண்டியது இருக்குது. வெயிட் மிஷினு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்கா, அதெல்லாம் வாங்கிட்டு ப்ராப்பராக நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் இன்ஷால்லா. எல்லோரும் துவா பண்ணுங்கள். யாரையாச்சும் நான் ஹர்ட் பண்ணியிருந்தேன்னா சாரி.
எப்படி சொல்கிறது, எனக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா எனக்கு மனசுக்குள்ளே வச்சுக்க தெரியாது. அதனால அவங்களுக்கு கூட நான் சொல்கிறேன், உங்களுக்கு என்னோடய video பிடிக்கலன்னா பார்க்காதீங்க. நான் உங்களோட கமெண்ட்டை கூட போடலாம். நீங்கள் நான் சொன்னது கூட குட்டியாக தான் இருந்துச்சு. உன்னோட வாய்ஸ் என்ன எப்படி இருக்குது அது அந்த மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் அதை விட பெருசாக தான் கமெண்ட் பண்ணுறீங்க. சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிக்கலன்னா பார்க்காதீங்க. தம்பியோ அண்ணாவோ உங்களுக்கு பிடிக்கலைன்னா பார்க்காதீங்க. சொன்ன மாதிரி இதை நான் வேலையாக செஞ்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டோட பர்மிஷனோட தான் செஞ்சிட்ருக்கேன். ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். நான் இதெல்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு தான் யோசிக்கிறேன். பட் எப்படி சொன்னாலும் சொல்லனாலும் வரதான் போகுது. உங்ககிட்ட நான் எல்லாமே ஷேர் பண்ண தான் செய்கிறேன். இதையும் நான் ஷேர் பண்ணுறேன். இன்ஷால்லா நம்ம புது வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு எல்லோரும் துவா பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். காலையிலே பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு ஆதார் கார்டு எடுக்கிறதுக்கு. தூக்க கலக்கத்தோட அஃப்ரா குட்டி அஃப்ரீனம்மா ரெண்டு பேருமே நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. தட்டி எழுப்பி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். இங்கே பக்கத்தில் வீடு இருக்குன்னு சொல்லியிருந்தேன்னா அஃப்ரீனம்மா ஸ்கூல் கிட்ட தான் இருக்குன்னு சொன்னாங்களா. சரி அம்மாவையும் கையோட கையாக கூட்டிகிட்டு போய் வீடை பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிடலான்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். வீடு பார்க்க வர சொன்னவங்க கொஞ்சம் லேட் பண்ணனால அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா அஃப்ரீனோட ஸ்கூல் வாசல்லே உட்காந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, நீங்கள் வந்துட்டு ஸ்கூலில் சேர்றதுக்கு வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு டீச்சர்லாம் கேட்க போகிறாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அஃப்ரா குட்டி அஃப்ரீனமும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்படியே வந்துட்டு வீடையும் பார்த்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் போயிட்டு வந்தாச்சு. நானும் என் தம்பியும் தான் போயிட்டு வந்தோமா. கூட வந்தனால எனக்கு ஜூஸ் வாங்கி கொடுக்கணும்ல, நம்ம ஹெல்ப் பண்ணனால தம்பிக்கு ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வரைய பார்த்தீங்கன்னா 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அஃப்ரீனத்தா வந்துருவாங்க, அவங்களுக்கு குக் பண்ணணும். ரேஷன் கடையிலேருந்து வாங்கின திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருந்துச்சா. எனக்கு ரேஷன் கார்டு ஒன்றும் இல்லை. அதனால் அம்மா வந்துட்டு எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கி கொடுப்பாங்க, பருப்பு சர்க்கரை எல்லாம் வாங்கி கொடுப்பாங்களா. அதனால் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த அடுப்பில் ஒலைய வச்சுட்டு செம்ம பசி, நம்ம வெளியில் போயிட்டு வந்தாலே அப்படி ஒரு பசி எடுக்கும். அதே மாதிரி தான் எனக்குமே செம்ம பசியாக இருந்தனால உளுந்து களிமாவு இருந்துச்சுல்ல, அதுலேயே அப்படியே தோசை மாதிரி ஊற்றிக்கிட்டேன். இப்படி ஊற்றி சாப்பிட்றது கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் உளுந்து அதிகமாக இருக்கும்ல, அதனால. பாப்பாவும் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிடாமலே போயிட்டாங்க. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்துட்டு அவங்க கையில் பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டு பொருளை கொடுத்துட்டு விளையாட வச்சுட்டு இருந்தேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம கபாலீஸ்வரர் டெம்பிள் இருக்கும்ல, அங்கே திருவிழா நடக்கிறனால அண்ணன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நம்ம அஃப்ரா குட்டிக்கும் ஆலியா குட்டிக்கும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அஃப்ரீனம்மா பெருசானனால அவங்களுக்கு அது தேவைப்படாதுல்ல, அதனால் வாங்கிட்டு வரல. நான் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை சக்கரை, ரேஷன் கடை பருப்பு தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். சக்கரை பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம கடையில் வாங்குற சர்க்கரையை விட நல்லா இனிப்பாக இருக்கும். பருப்புமே சூப்பராக தான் இருக்கும். நல்லா இருக்காதுன்னா இல்லை, நல்லா தான் இருக்கும். நான் அதில் தான் சாம்பார் எல்லாமே வைப்பேன். அவ்வளோதான். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா தோசையும் நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. செம்ம பசி. அதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே அஃப்ரீனாத்தா வந்துட்டு என்னோடய ஃபேவரட் ஐஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா நான் 1வது எங்கள் ஊரில் தான் படித்தேன்னா, அப்போ எதுக்கு வீட்டில் தான் விற்பாங்க இந்த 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 ஐஸு, பால் ஐஸுன்னு சொல்லுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிப்பரில் வந்துட்டு நல்லா மில்கியாக தான் இருக்கும். இப்போ அவ்வளோ மில்கியாலாம் கிடையாது. ஆனால் என்னோடய ஃபேவரட்டுன்னு சொல்லிட்டு அஃப்ரீனத்தா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையெல்லாம் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இங்கிட்டு சாப்பாடும் வடிச்சிட்டு இன்னைக்கு சிம்பிளாக ஏதாவது லஞ்ச் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 12:30 கிட்ட ஆயிடுச்சு. அதனால் உருளைக்கிழங்கு அப்படியே பெரட்டினாப்பில் வச்சுட்டு தயிர் சாதம் அப்படியே செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த உருளைக்கிழங்கு receipe ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இது சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, கடுகு பருப்பு எல்லாம் நம்ம தாளிப்போம்ல, அதே மாதிரியே தாளிச்சிட்டு உருளைக்கிழங்கு வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியில் நல்லா வத்தி வரும்ல, கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், மறந்துட்டு பாருங்களேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வெந்து வத்தி வர்றப்ப மிளகு ஜீரகத்தூள் போட்டு இறக்கணும்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். இங்கிட்டு தயிருக்கும் பார்த்தீங்கன்னா தாளிச்சிட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு தயிர் சாதமும் அந்த என்ன சொல்கிறது, வெறும் தயிர் சாதமே சூப்பராக தான் இருக்கும். அப்போல்லாம் ஸ்கூலுக்கு மோஸ்ட்லி நான் பாதி நாள் தயிர் சாதம் தான் எடுத்துகிட்டு போவேன். என்னோடய ஃபேவரட், என்ன சொல்கிறது, எப்போ சாப்பிட்டாலும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் தாளிக்க கூட மாட்டேன். சும்மா சாப்பாடு இருந்தால், பழைய சாப்பாடு இருந்தால் கூட நான் எடுத்துகிட்டு போயிடுவேன் தயிர் ஊற்றி. அவ்வளோ ஃபேவரட்டாக இருக்கும் எனக்கு. தயிரையும் தாளிச்சிட்டு சாப்பாடு போட்டு கிளறணும்னு வைங்களேன், நம்ம வீட்டு லஞ்சு ரெடி ஆயிருச்சு. அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அஃப்ரீன் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வந்துட்டு ஒன்று தான் என் தம்பி வாங்கி வச்சுருந்தானா, அதனால் அஃப்ரா குட்டிக்கு எடுத்ததோடு வந்துட்டோம். அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு மத்தியானம் போய் எடுக்கணும். வரும்போதே ஒரு ஃபார்ம் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்டேட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப டைம் எடுக்காது, ஒரு 5 நிமிஷத்துலேயே அப்டேட் பண்ணிட்டு வந்துடலாம்ல. அதனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அஃப்ரீன் அத்தாக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடை நம்ம பார்த்துருந்தோம்ல, அந்த வீடை காமிச்சிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். செம்ம பசி, அதனால் உட்காந்து ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். நமக்கு பிடிச்ச தயிர் சாதம் வேறையா, எவ்வளோ நான்வெஜ் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வெஜிடேரியனும் நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த காய்கறி எல்லாம் அவ்வளோவா பிடிக்காது. அஃப்ரீனத்தா நல்லா எடுத்துக்கிடுவாங்க காய்கறி. சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் அஃப்ரீனத்தா மட்டும் கிளம்பிட்டோம். அஃப்ரா குட்டியை வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு அப்படியே வீடை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அப்புறமா நம்ம பிஸ்னஸ் அப்டேட் பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா வந்துட்டு ப்ராப்பராக பண்ணணும்ல, எல்லா திங்ஸும் வாங்கணும். அதனால வந்துட்டு ஒரு 10 டேஸ் மட்டும் டைம் கொடுங்க, இன்ஷால்லா எல்லாமே ரெடி பண்ணிடலாம்.
அப்புறம் குட்டி பேச போறா இப்ப எல்லார்கிட்டயும் பேசுடா செல்ல குட்டி. அங்கே கொஞ்சம் உனக்கு நிறைய மாமிக்கு பிடிக்குமா? ஆ, புரியலையே. சரி இங்க கொஞ்சம் மாமி எல்லாரையும் கொஞ்சம் செல்ல குட்டி, தங்க குட்டி, பட்டுக்குட்டி, லவ் you மாமி. எல்லாரும் துவா பண்ணுங்க மாமி.
ரூபா பண்ணு
அல்லா கிட்ட கேளுங்க எல்லாரும். எல்லாருக்கும் குட்டி பாப்பா வந்துரும் இன்ஷா அல்லா சொல்லிடு.
பாப்பா வந்துடும்.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா சொல்லுடா தங்கம்.
மசாலா.
மாஷா அல்லா இல்ல, இன்ஷா அல்லா.
மசாலா.
எல்லாருக்கும் நான் துவா பண்றேன் சொல்லு.
நான் துஃபா பண்ணு.
லைக் பண்ணுங்க சொல்லு.
இப்ப பண்ணு.
ஷேர் பண்ணு.
குண்டு.
கொண்டு லைக் பண்ண கொண்டு வரா. ஐயோ சொல்லக்கூடாது, சாரி சொல்லிடுமா. சாரி சொல்லி, அப்படி சொல்லக்கூடாது, பெரியவங்க எல்லாரும் சாரி சொல்லிடு.
குண்டு.
சொல்லக்கூடாது, சாரிங்க மாமி சொல்லிடு.
கிண்டி. சரி மாமி.
லவ் you மாமி.
சரி.
அஃப்ரா சாரி சொல்லிட்டாளாம். அஃப்ரா சாரி.
குண்டி.
ஏய், சொல்லக்கூடாது தங்கம்.
குண்டி.
சொல்லக்கூடாது.
குண்டி.
அஃப்ரா பல்லு விழுந்துருச்சா? என்ன ஓட்டப்பள்ளி?
குண்டி.
ஒன்றும் சொல்லக்கூடாது தங்கம், அம்மா கோவம் வந்துடும்.
சரி.
ம்.
குண்டி.
கோவப்படவா? சாரி சொல்லுமா, அப்படி பண்ணக்கூடாது. சாரி சொல்லி உப்பா கொடுத்துரு.
பலூன் தங்க.
ஆ சரி, உப்பா கொடுத்துரு. வரமாட்டாங்க, தெரியுதுல, வரமாட்டாங்க. பலூன் வாங்கி தரேன் அம்மா. சாரி சொல்லிடு.
சரி.
ம்.
குண்டி.
லைக் சொல்லு, லைக்.
குண்டி.
சரி, லைக் சொல்லு.
குண்டி.
சொல்லக்கூடாது, ஏன் கொன்றுன்னு சொல்ற எல்லாரையும்?
சரி.
சாரி வேற. அப்புறம் video பார்க்க மாட்டாங்க. பாய் சொல்லிடு எல்லாருக்கும்.
பை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆத்திடுமா.
உடம்ப பார்த்துக்கோங்க சொல்லு.
ஆத்திடு.
சரி, அமர்த்திடுவோம். உடம்ப பார்த்துக்கோங்க சொல்லு.
உங்க பார்த்துக்குவோம்.
நல்லா சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிடுங்க.
லைக் பண்ணுங்க.
ராத்தி.
ஷேர் பண்ணுங்க.
சீக்கிரம் பண்ணுமா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அப்புறம் குட்டி தூங்க போறேன் சொல்லு.
தூங்க போல.
பாய் சொல்லு. தூங்க எப்படி தூங்குவா அஃப்ரா? எப்படி கொரட்டை விடுவாங்க? எப்படி எப்படி தூங்குவாங்க எல்லாரும்? எப்படி எப்படி? சரி, எப்படி தூங்குவாங்க? அஃப்ரீன் எப்படி தூங்குவா? அஃப்ரீன் யாரு? அப்படி தூங்குறாளா? அப்படி தூங்குவா? அப்படி தூங்குவாளா? நீ எப்படி தூங்குவ? ஃபேன் போடவா? சரி, பாய் சொல்லி. ஃபேன் போடுறேன். ஆல்ரெடி ஃபேன் ஓடுறதே எங்க கீக்கின்னு சவுண்ட் கேட்கும். அந்த ஃபேன் போடவா? ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிடுங்க.
சத்தம்.